Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் நல்லா ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக, இப்போ மழையும் பெய்யுது, திடீர்னு பார்த்திங்கன்னா வெயிலும் அடிக்குது. இந்த கிளைமேட்டுக்கு ஏற்றது மாதிரி வாரத்துக்கு ரெண்டு முறை இதை சாப்பிட்டு வந்தாலே போதும், உடல் நல்லா வலுப்பெறும், சளி இருமல் நம்மளை அண்டவே அண்டாது. வாங்க எப்படி பண்ணு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி இப்போ தான் என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவு கருப்பு உளுந்து தோலோடு எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் அளவு கருப்பு உளுந்தை ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி நல்லா கழுவி எடுத்துட்டு நல்லா தண்ணி ஊற்றி நம்ம ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவு தேங்காய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவு பார்த்திங்கன்னா சுக்கு சேர்த்துக்கோங்க. இடித்து சேர்த்துக்கோங்க, அப்போ தான் மிக்சர் ஜாரில் அரைப்படும். சேர்த்துட்டு நம்ம தண்ணி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு தடவை பார்த்திங்கன்னா நம்ம தேங்காவை அரைச்சி தண்ணி ஊற்றி அரைச்சி தேங்காய் பால் ரெண்டு தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கலாம். நல்லா திக்காக தேங்காய் பால் எடுத்தாச்சு. இப்போ அதே மிக்சர் ஜாரில் பார்த்திங்கன்னா நம்ம ஊற வச்சுருந்த ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருந்த உளுந்தை சேர்த்துக்கலாங்க. கருப்பு உளுந்து தோலோடவே சேர்த்துக்கலாம். தோலில் அதிகமான சத்துக்கள் இருக்குது. இந்த கருப்பு உளுந்து கூட நீங்கள் ஒரு நாலஞ்சு வெள்ளைப்பூடு கூட சேர்த்து அரைச்சிக்கிடலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. எந்த பாத்திரத்தில் நம்ம சுக்கு உளுந்து பால் செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்தில் நம்ம அரைச்சிட்டு வந்த உளுந்தை சேர்த்துக்கலாம். கூடவே தண்ணியும் சேர்த்து அலசி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இப்போ அப்படியே பார்த்திங்கன்னா அடுப்பில் எடுத்து வச்சிடலாங்க. நம்ம உளுந்து சுக்கு பால் செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணி கலந்து விட்டுக்கிட்டு இருக்கலாம். இப்போ அடி பிடிச்சிடாத மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்க இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா பொங்கி வரும். நல்லா வெந்து இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா பொங்கி வந்துருச்சு பாருங்க. நல்லா திக்னஸ் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பாலையும் சுக்கு பாலையும் இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா உளுந்து வெந்து வர்றப்போ நல்லா திக்னஸ் ஆகி வருங்க. இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா திக்காக நல்லா கட்டியாகி வரும். அது வரைக்கும் சிம்லேயே வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். உளுந்து சுக்குப்பால் சேர்க்கையில் தண்ணியாக இருந்துச்சு. இப்போ நல்லா வெந்து பொங்கி வந்துருச்சு. நல்லா கூழ் பக்கத்து கெட்டியாகி வந்துருச்சு பாருங்கள். நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா ஒரு ஆறுலேருந்து ஒரு ஏழு ஸ்பூன் வர நாட்டு சக்கரை சேர்த்துட்டு அடுப்பை டக்குன்னு ஆஃப் பண்ணிடுறேன். அந்த சூட்லேயே பார்த்திங்கன்னா நாட்டு சக்கரை நல்லா மெல்ட் ஆகி நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துடும். சூப்பராக நல்லா கலர் சேஞ்ச் ஆகி ஒரு கூழ் பக்குவத்துக்கு பார்த்திங்கன்னா நம்மளோட உளுந்து சுக்குப்பால் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஒரு கிண்ணத்தில் சர்வ் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க. நல்லா ஆரோக்கியமாக நல்லா ஹெல்த்தியாக இந்த கிளைமேட்டுக்கு ஏற்றது மாதிரி மழையும் பெய்யுது, வெயில் அடிக்குது. நம்ம சளி இருமல் அண்டாமல் இருக்க இந்த உளுந்து சுக்குப்பாலை வாரத்தில் ரெண்டு நாள் நீங்களும் செஞ்சு சாப்பிடுவோம், குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த உளுந்து சுக்குப்பாலை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த உளுந்து சுக்குப்பால் ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட சுகம் ஃபுட் ப்ராடக்ட்லேருந்து முப்பத்தி மூணு சிறுதானியங்கள் சேர்த்து ஹெல்த் மிக்ஸ் சத்துமாவு ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மில்லட் ஆட்டா மாவு, சப்பாத்தி மாவு, வீட்டுக்கு தேவையான மசாலா பொருட்கள்லாம் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் ஹாய் மெசேஜ் அனுப்புங்க, நான் டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன்.